முன்னாள் பிரதமர் ராஜிவ்காந்தி கொலை வழக்கில் சிறையில் உள்ள நளினியை முன்கூட்டியே விடுதலை செய்ய கோரிய வழக்கில் வரும் 27ஆம் தேதிக்குள் பதிலளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நளினி சார்பில் அவரது வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்துள்ள மனுவில் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருக்கும் ஆயுள் தண்டனை கைதிகளை நல்லெண்ணம் மற்றும் மனிதாபிமான அடிப்படையில் முன்கூட்டியே விடுதலை செய்யலாம் என தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சட்டம் 161 படி மாநில அரசின் அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னை விடுவிக்குமாறு நளினி கோரியதாகவும், ஆனால் தமிழக அரசு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு மீது விளக்கம் அளிக்குமாறு உள்துறை செயலாளருக்கு ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதி சத்யநாராயணன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது 20 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கும் நளினியை மனிதாபிமான அடிப்படையில் முன்கூட்டியே விடுவிக்க வேண்டும் என அவரது வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் வாதாடினார். அரசு தரப்பு தலைமை வழக்கறிஞர் இன்று ஆஜராகவில்லை. இதனையடுத்து மனு தொடர்பாக வரும் 27ஆம் தேதிக்குள் பதில் மனு தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை அன்றைய தினத்திற்கு ஒத்திவைத்தார்.
நளினி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். தன்னுடைய மனுவை பரிசீலித்து உடனடியாக முடித்து வைக்க வேண்டும் என்பது அவரின் கோரிக்கை. அந்த கோரிக்கையை தமிழக அரசு இன்று வரை முடித்து வைக்காததால் தொடுக்கப்பட்ட வழக்கு இன்று ஜஸ்டிஸ் சத்யநாராயணன் முன்னர் விசாரணைக்கு வந்தபொழுது அட்வொகேட் ஜெனரல் அவர்களின் வேண்டுகோளின்படி உரிய பதிலை தமிழக அரசு அளிப்பதற்காக இந்த விசாரணையை ஜஸ்டிஸ் சத்யநாராயணன் அவர்கள் 27ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளார்.